Kanmani, very good. Kanmani response பண்றத பாருங்க. கண்மணி, கண்மணி, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க, இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. கண்மணி, இங்க வாங்க. என்னம்மா? கூப்பிட்டோன்னு வரணும், சரியா? பாருங்கங்க, என்னோட பின்னை நீ தானே உடைச்ச, மொபைலில் உள்ள பின்னை நீ தானே உடைச்ச அப்படின்னு கேட்குறேன். ரொம்ப சைலண்டாக இருக்கிறா. கேட்டு பார்ப்போம். கண்மணி, என்னோட மொபைல் பின்னை நீ தானேம்மா உடைச்ச? ஆ, மைக்கை நீ தானே உடைச்ச? ஆமாவா? ஆமாவா இல்லையா? இல்லையா கண்மணி? ஆ, எல்லா பொருளையும் நீ தானம்மா உடைக்கிற? நீ தானம்மா உடைச்ச? ம், உடைச்சியா? ம், கண்மணி, நான் ஒன்றும் உடைக்கலப்பா அப்படின்னு சொல்றியா?